natrinai padal. குறிஞ்சி நெய்தல் கண்கள் பாடலின் விவரங்கள்.
திணை குறிஞ்சி.
துறை வரைவு கடாயது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. தொடி பழி மறைத்தலின் தோள் உய்ந்தனவே. வடிகொள் கூழை ஆயமோடு ஆடலின். இடிப்பு மெய்யது ஒன்று உடைத்தே. கடிகொள் அன்னை காக்கும் தொல் நலம் சிதைய. காண்தொறும் கலுழ்தல் அன்றியும் ஈண்டு நீர். முத்துப்படு பரப்பின் கொற்கை முன்துறைத். சிறு பாசடைய செப்பு ஊர் நெய்தல். தெண் நீர் மலரின் தொலைந்து. கண்ணே காமம் கரப்பு அரியவ்வே. வாரி முடித்த கூந்தலையுடைய இவள் தன்னைப் பிறர் கூறும் பழிச்சொற்கஞ்சி வளைகளைக் கழலாதவாறு செறித்து மறைத்தலாலே தோள்கள் வாட்டந் தோன்றாவாயின. அன்றியும் தன் ஆயத்தாரோடு விளையாட் டயர்தலால் உடம்பிற் களைப்பும் அவ் விளையாட்டினா லுண்டாகியதென நினைப்பதற் குரியதாயிரா நின்றது. காவன் மிகுதிப்பட அன்னையானவள் பாதுகாக்கும் இவளின் பழைய நலமெல்லாம் சிதையும்படி காணுந்தோறும் அழுதலல்லாமலும், நெருங்கிய நீர்மிக்க முத்துக்கள் விளைகின்ற கடற்பரப்பினையுடைய கொற்கை நகரத்து முன்புள்ள துறையிலிருக்கும் சிறுபசு அடைய செப்பு ஊர் நெய்தல் தௌநீர் மலரின்கண் தொலைந்த சிறிய பசிய இலைகளையுடைய அழகமைந்த நெய்தலின் தௌந்த நீரிலுள்ள மலர் போலக் கண்களே அழகு குலைந்தன. அவை தாம் காமத்தைக் கரத்தலரியவாயிரா நின்றன. ஆகலின் நினக்கேற்றதொன்று செய்வாயாக. natrinai padal தலைவியின் காம வேதனையை வெளிப்படுத்துகிறது. தோள்கள் மெலிவடையாமல் இருக்க வளையல்களை அணிந்திருக்கிறாள். தோழிகளுடன் விளையாடி உடலின் களைப்பை மறைக்கிறாள். அன்னையின் பாதுகாப்பையும் மீறி தலைவியின் கண்கள் காமத்தை மறைக்க முடியாமல் கண்ணீர் விடுகின்றன. கொற்கைத் துறையின் நெய்தல் மலர் போல அவளது கண்களின் அழகு தொலைந்து காமத்தை வெளிக்காட்டுகின்றன. எனவே தலைவன் அவளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.